எல்லாருக்கும் வணக்கம். தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் இப்போ தான் கொத்து கொத்தா மக்கள் செத்து மடிந்தாங்க. அவங்க பிரச்சனையே இன்னும் சால்வ் ஆகலை. யார் யார் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, அவங்களுக்கான தண்டனைகள் என்ன அப்படின்ற விஷயமே இன்னும் தமிழகத்தில் ஓயலை. அதுக்குள்ளேயே சென்னையில் பகுஜன் கட்சியோட மாநில தலைவர் ப்ளஸ் ஒரு வழக்கறிஞர், அவரை வந்து 7 மணி போல் ஒரு 6 பேர் அடங்கின கும்பல் பைக்கில் வந்து சரமாரியாக வெட்டி போட்டுட்டு தப்பிச்சு ஓடிருக்காங்க. உடனே அவரை தூக்கிட்டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் போகும் பொழுது வழியிலேயே அவரோட உடல் வந்து வலி தாங்க முடியாமல் வெட்டுக்காயங்கள் பலமாக இருந்ததுனால உடல் நிலை குலைந்து போய் அவரோட உயிர் பிரிஞ்சிடுச்சு. ரொம்ப நல்ல மனுஷர். தலித் மக்களுக்காக நிறைய போராடணும் அப்படின்ற காரணத்துக்காகவே நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்குன ஒரு மனிதர். அவரை வந்து இந்த மாதிரி 7 மணியை போல் அவரோட வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் வச்சு வெட்டி கொன்றுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மாநில கட்சி தலைவருக்கே இந்த நிலைமையா? இப்போல்லாம் தமிழகத்தில் கள்ள சாராயமாக இருக்கட்டும், கொலை இதெல்லாம் ரொம்ப நார்மலாக நடந்துகிட்ருக்கு. திராவிட மாடல் என்ன தான் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு அரசியல் தலைவர்கள் தன்னோட கேள்விகளை வரிசையாக எழுப்பிட்டுருக்காங்க. சீமானா இருக்கட்டும், தளபதி விஜய் அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இனிமேல் இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள் அப்படின்ட்டு தன்னோட கருத்துக்களையும் தெரிவிச்சிட்ருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் கொலை பண்ணது அப்படின்ற விசாரணைக்கு போகும் பொழுது ஒரு சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொலைக்காரன், அவர் மேலே ஆல்ரெடி 30 கேஸ் இருக்கான், குண்டர் சட்டங்கள் எல்லாம் இருக்கான். இப்படி இவ்வளவு கேஸ் இருக்கும் பொழுது எப்படி அவர் வெளியே இருந்தார், அவருக்கு யார் பெயில் கொடுத்து இந்த கொலையை செய்ய சொன்னாங்க அப்படின்ற கோணத்தில் ஒரு தனிப்படையை அமைச்சு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டதாகவும், கூடவே சேர்த்து தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு அசம்பாவிதத்தை யார் நிகழ்த்தி இருந்தாலும் அவர்களுக்கு சட்டப்படி கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தமிழக முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. தமிழக முதல்வர் சொன்ன இந்த விஷயம் எப்படி இருக்குன்னா, சட்டம் தனது கடமையை செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சட்டம் தன்னுடைய கடமையை விரைவாக செய்யணும் அப்படின்றது தான் எல்லாரோட வேண்டுகோளாகவும் இருக்குது. ஏன்னா பட்ட பகலில் கள்ள சாராயம் காய்ச்சுறது, பட்ட பகலில் கொலை வழக்குகள் நடக்கிறது, பட்ட பகலில் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு அநியாயம் இழைக்கப்படுறது, இதற்கெல்லாம் சட்டம் தாமதமாக தன்னோட கடமையை செய்யுது அப்படின்றது தான் இங்கே பிரச்சனையே. இறந்து போனவர் ஒரு சாதாரண மனுஷர் கூட கிடையாது. சாதாரண மனுஷராக இருந்தால் கூட இது ஒரு நியூஸாக கூட போட்டிருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இறந்து போனவர் தலித் மக்களுக்காக போராடுற ஒரு வழக்கறிஞர், ஒரு கட்சியோட மாநில தலைவர். அவருக்கே இந்த நிலைமையா? எங்கே நம்ம இருக்கோம்? நம்ம இருக்கிற இடம் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுற இடமா இருக்கா?